நாங்கள் மொத்தம் ஒன்றும் வாங்க மாட்டேன். என்ன வேணும்? ஏய் என்னடா விளையாட்டு இடமா ஆக்கிட்ட? சேரா சார், உனக்கு கொசு வலை வாங்கிட்டியா? உனக்கு ரயானுக்கும். அசோத்தே ஒடியா ஒடியா ஒடியா. அசோத்து எது வேணும்?
வேணாம்.
ஏசிபி தான் வாங்கியாச்சு அவரு.
ஏய் பாய்.
இது லைட் எரியுமானே? இது லைட் எரியாது.
என்ன திரும்ப
இவரை பாரு, என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும்? ஏன் ஏன் ஏன்
என்னது?
என்னடா உனக்கு என்னடா வேணும்? அசோத்திங்க வா. சவுண்ட் வராது போல.
லைட் எரியும், இல்லை சவுண்டு வரும்.
ம் எரியல. வேற கார் இருக்கா இல்லைண்ணா? இரு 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 ஒரு நிமிஷம் இருடா, அவங்க செக் பண்ணுறேன். இந்த பாரு உனக்கு எடுக்கிறாங்க பாரு. இந்த பாரு இந்த பாரு, ஒரு நிமிஷம் இரு, அவங்க மாமா மாட்டுவாங்க, இரு வெயிட் பண்ணு. இந்த பாரு. ம்
இங்க பாருங்க,
இங்கே பாரு இங்கே பாரு. ஏய் இது என்ன விளையாட்டு கடையாடா? ஏய் ஏடா மூஞ்சி வரைக்கும் போட்டு வச்சிருக்கிற குள்ளாவ ஏண்டா?
நம்ம கால். நீங்களா போட்டு வச்சிருந்தீங்க.
நானா அடப்பாவியில.